அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தவக்காலத்தின் நான்காவது வாரத்தில் இணைந்திருக்கும் நாம் இன்று சிந்திக்க இருப்பது நம்பிக்கையில் உறுதியாய் இருப்போம் என்பதாகும். நமது வாழ்வில் தீய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் எப்போதும் நன்மையே நாடினோம் என்றால் நிலையான வாழ்வை தரும் கடவுளாகிய ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருப்பார். இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையில் எப்பொழுதும் எச்சூழலிலும் சிறிதும் சந்தேகம் இல்லாமல் உறுதியாய் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறைவார்த்தைகள் மூலம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு வாழ்ந்தால் நாம் எப்பொழுதும் மகிழ்வோடு இருப்போம். நம்பிக்கை என்னும் நங்கூரம் வாழ்க்கை என்னும் கப்பலை அசைக்காமல் காக்கும். நமது வாழ்வில் எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையில் நிலையாய் இருந்தால் அது நம் வாழ்வை அசைக்காது, இறைவனோடு ஒன்றிணைக்கும். கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் புது படைப்பாக மாறுவோம். இத்தவ காலத்தில் நமது நம்பிக்கை இன்னும் அதிகமாக உறுதிப்பட வேண்டும். நாம் சில நேரங்களில் இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் தளர்வுற்று பல்வேறு இடங்களுக்கு சென்று நமது நிம்மதியை இழந்து கொண்டிருக்கின்றோம். அடையாளங்களையும் அருள் செயல்களையும் கண்டால் மட்டும் நம்புவோரின் நம்பிக்கை குறைவான நம்பிக்கையாகும். இத்தகைய நம்பிக்கையை இயேசு பல வேளைகளில் குறையாக கூறுகிறார். இயேசுவிடம் குணம் பெற வந்தவர்கள் அத்தனை பேரும் குணம் பெற காரணம் அவர்கள் இயேசுவின் மீது கொண்டிருந்த முழுமையான நம்பிக்கைதான். நம்பியவர் அத்தனை பேரும் நலம் பெற்றனர் என்பதை விவிலியம் மூலம் அறிகின்றோம். இயேசுவின் பார்வையில் காணாமல் நம்புகிறவர்களே பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய நற்செய்தி வாசகமான யோவான் 4ஆம் அதிகாரம் 43 முதல் 54 வரை உள்ள இறை வார்த்தையின் மூலம் இயேசுவின் மீதான நம்பிக்கை படிப்படியாக பல்வேறு மக்களிடம் பரவுவதை யோவான் சுட்டி காட்டுகிறார். இயேசுவை முதலில் நம்பியவர்கள் இயேசுவுக்கு மிக நெருக்கமாக இருந்த அவருடைய சீடர்கள். அடுத்து யூதர்கள் சார்பாக யூத தலைவர்களில் ஒருவரான நிக்கதேம், அதன் பின் முழுமையான யூதர் அல்லாத சமாரிய பெண் இயேசுவை நம்புகிறார். இறுதியாக இன்றைய நற்செய்தியில் இடம்பெறுகின்ற பிற இனத்தை சார்ந்த அரசு அலுவலர் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டு அவர் சொன்ன வார்த்தையான நீர் புறப்பட்டு போ, உம் மகன் பிழைத்து கொள்வான் என்பதை நம்பி புறப்பட்டு சென்றவர். தன் நம்பிக்கையில் உறுதியாய் இருந்தவர். நம்பிக்கையில் உறுதியாய் இருப்பதன் அவசியத்தை இறை வார்த்தைகள் நமக்கு கற்றுத்தருகின்றன. இந்த யூபிலி ஆண்டின் தவக்காலத்தில் நாம் எத்தகைய நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்கின்றோம்? நம்மை நம்பி வருபவர்களுக்கு நாம் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்கின்றோமா அல்லது அவர்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கை சிதைந்து போகும் அளவிற்கு நடந்து கொள்கின்றோமா? நம்முடன் வாழும் வாழ்வின் விளிம்பு நிலையில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் சொற்களையோ நம்பிக்கை தரும் செயல்களையோ நாம் செய்கின்றோமா? அல்லது அவர்களின் வாழ்வை பார்த்து எள்ளி நகைக்கின்றோமா? இன்று போரின் சோகத்தில் மீண்டும் ஒருமுறை மூழ்கியுள்ள உலகின் அமைதிக்கான விருப்பம் எதிர்நோக்கின் முதல் அறிகுறியாக மாற வேண்டும். வல்லரசு நாடுகள் தங்கள் எண்ணங்களில் மாற்றங்களை கொண்டு வந்து இப்புவியில் வாழ வேண்டும் என்று ஆசையோடு வாழ்கின்றவர்களின் நம்பிக்கையை காப்பாற்றுதல் அவசியமாகும். அகதிகளாக ஆக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அருகில் இருக்கின்றவர்கள் நம்பிக்கையின் ஒளியாக பிரகாசிக்க வேண்டும். உலகின் பல்வேறு மண்டலங்களில் நிலவும் மோதல்கள் உலக அரங்கில் பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அவற்றை தீர்த்து வைக்குமாறு அந்த மக்கள் பதற்றத்துடன் விடுக்கும் கோரிக்கையை உலக தலைவர்கள் ஏற்று அந்த மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். ஆயுதங்கள் சத்தமின்றி விழ வேண்டும். அழிவும் இறப்பும் நிறுத்தப்பட வேண்டும் என அந்த மக்கள் காணும் கனவு நிறைவேற இந்த யூபிலி ஆண்டில் உலக நாடுகள் தங்கள் கொள்கையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நம் திருத்தந்தை எதிர்நோக்குகின்றார். உலக அளவில் மாற்றம் நிகழ விரும்பும் நாம் நம் உடன் வாழ்வோரின் வாழ்வில் நம்பிக்கை நங்கூரமாக மாற வேண்டும். கைவிடப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் இன்றைய கால சூழலை அறிந்து அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் சொற்களையும் செயல்களையும் உறுதிப்படுத்துவோம். நம்மை நம்பி வருகின்றவர்களிடம் நம்பிக்கையோடு செல்லுங்கள், நான் உடன் இருக்கின்றேன் என்ற உறுதியை கொடுக்க நமது மனநிலையில் மாற்றத்தை இத்தவக்காலம் நமக்கு தரட்டும். நன்றி.